எங்கள் தினசரி அப்பம். தடைகளை நீக்கிப் போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உனக்கு முன்னே உள்ள தடைகளை நீக்க நான் உனக்கு முன்னே கடந்து போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த காரியங்கள் தடைபட்டுள்ளதோ, எந்த காரியங்கள் நீங்கள் முன்னேற முடியாதபடிக்கு தடையாக இருக்கிறதோ, கலங்காதீர்கள். மகிமையின் ராஜா உங்களுக்கு முன்னே உள்ள தடைகளை தகர்த்தெறிவார். இதுவரை கண்டிராத புது வழி திறக்கப்படும். எது உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ அதுவே உங்களுக்கு வழி திறக்கும். உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். உங்களுக்கு முன்பாக உள்ள தடைகள் விலகுவதை காண்பீர்கள். பிரியமானவர்களே, தடைகளை அல்ல, கர்த்தரையே நோக்கி பாருங்கள். உங்களுக்கு முன்பாக உள்ள தடைகள் விலகும். தாமதமான காரியங்கள் சீக்கிரத்தில் கிடைக்கும். ஆமேன்.